ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திஷ்டி போக்கும் கிராம்பை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த திஷ்டிகள் வந்து ஒருவருடைய நிலையில் வந்து தடங்கல்களையும் அசம்பாவிதங்களையும் வந்து நோய்களையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்துகிறதுன்னு தான் சொல்லணும். இதில் இருந்து விடுபடணும்னா எளிய பரிகாரங்கள் பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்து வருவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் கிராம்பை கொண்டு வந்து பொல்லாத கண் திருஷ்டிகளை வந்து எப்படி அகற்றுவது அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். கண் திருஷ்டி தோஷங்கள் வந்து போக்குவதில் முதலிடம் வந்து வகிப்பது எலுமிச்சையும். எலுமிச்சையும் வந்து பச்சை மிளகாயையும் வந்து கறி துண்டுகளுடன் சேர்த்து வந்து இரும்பு துண்டு ஒன்றுடன் வந்து கருப்பு கயிற்றினால் வந்து கட்டி தொங்க விட்டால் பார்த்தீங்கன்னா சகல விதமான கண் திருஷ்டி தோஷங்களும் வந்து அதில் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகமாக இருக்கிறது. இதை சாதாரணமாக எல்லோருடைய வீடுகள்லையும் வந்து செய்யலாம். கடைகள், அலுவலகங்கள், வணிக வளாகங்கள் போன்ற தொழில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய இடங்களில் கூட நீங்கள் இந்த பூசணிக்காய், தேங்காய் போன்றவற்றையும் அமாவாசை தோறும் வந்து இந்த திருஷ்டி கழித்து சுற்றி போடுவார்கள். ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் தவறாமல் வந்து இதை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். தீய சக்திகள், திருஷ்டிகள் எல்லாமே வந்து அண்டாது. வீட்டில் வந்து சிறு குழந்தைகளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி அமர வைத்து வந்து உப்பு வற்றல் வந்து கடுகு கைப்பூரம் ஆகியவற்றை வந்து நீங்கள் கையில் வைத்து திருஷ்டி கழித்து நெருப்பில் வந்து நீங்கள் போடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருடைய வளர்ச்சியை கண்டு பொறாமையும் வைத்தெரிச்சலும் படுபவர்கள் மூலம் வரக்கூடிய இந்த திருஷ்டிகளை அகற்றுவதற்கு தான் இவற்றை விட வந்து சிறந்த பரிகாரம் தான் கிராம்புன்னு சொல்லலாம். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் இருக்கும் பொழுது வந்து சாம்பிராணி காண்பிக்கும் தூப காலில் வந்து 2 பெரிய கைப்புற கட்டியை வைத்து எரித்து அதனுடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருப்பவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வந்து கிராம்புகளை போட்டு எரிக்கணும். 2 பேர் இருந்தால் வந்து 2 கிராம்புகள் போடலாம். 4 பேர் இருந்தால் 4 கிராம்புகளை வந்து போடுங்கள். கிராம்பு எரியும் பொழுது வரக்கூடிய புகையை வந்து வீட்டில் எல்லா மூலை முடுக்கிலும் வந்து காண்பிக்கணும். இவ்வாறு வந்து காண்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தேவையற்ற நஷ்டங்கள், பிணிகள், அதாவது திருஷ்டியால் வந்து வரக்கூடிய வந்து தோஷங்கள், சங்கடங்கள் வராது. அதை வந்து எல்லாம் வராமல் வந்து தடுக்கலாம். நமக்கு வந்து திருஷ்டி இருக்கிறதோ இல்லையோ, நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா அப்படின்னு சொன்னால் இது போன்ற பரிகாரங்களை வந்து செய்து கொள்வது வந்து குடும்பத்திற்கு நல்லது.
எதையும் வந்து மூட நம்பிக்கை என்று ஒதுக்கி விடாமல் சிலவற்றை வந்து நம்பிக்கையுடன் செய்யும் பொழுதுதான் நமக்கே வந்து ஆத்ம திருப்தி வந்து கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மாத்திரை போட்டு அரை மணி நேரமானால் தானே நமக்கு வந்து எல்லா வேலையும் வந்து செய்யும். ஆனால் வந்து போட்ட உடனே சரியானது போல வந்து பொய்யான ஒரு பிம்பம் நமக்குள்ள வந்து ஏற்படும். அதை போல தான் வந்து பரிகாரங்களும் நம்பிக்கையுடன் வந்து செய்யும் பொழுது அதன் பலனை வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா திருஷ்டி போக்கக்கூடிய கிராம்பை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.